சித்தர்கள் என்றவுடனே நமக்கு எண்ணற்ற ஆண் சித்தர்கள் தான் நினைவுக்கு வருவார்கள். ஆனால் சர்வ வல்லமை படைத்த பெண் சித்தர்களும் உண்டு என்பது பலருக்கு தெரியாது. ஆன்மீகச் சிறப்புமிக்க தமிழகத்தில் ஆண்களுக்கு ஈடு செய்யும் வகையில் பெண்கள் சிலரும் உயரிய ஆன்மீக நிலையை எய்தியுள்ளனர். அத்தகையோருள் ஒருவர்தான் ஆனந்தம்பாள் என்கிற சர்க்கரை அம்மா. சித்தர்கள் பல்வேறு சக்திகளை கொண்டவர்கள். தங்கள் தவ வலிமையின் மூலமாக சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத பல சாகசங்களை செய்பவர்கள். சர்க்கரை அம்மா பறக்கும் சக்தி உடையவர். ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பறந்தே செல்லும் சக்தி படைத்தவர். இதனால் இவரை பறவை சித்தர் என்று கூறுவர். சிவபெருமானையும் ஸ்ரீ சக்கரத்தையும் அனுதினமும் வழிபட்டு வந்தமையால் இவர் ஸ்ரீ சக்கர அம்மா என்று அழைக்கப்பட்டார். நாளடைவில் இந்த பெயர் மருவி ஸ்ரீ சர்க்கரை அம்மாவானது. இந்த பெண் சித்தரின் ஜீவசமாதி சென்னை திருவான்மியூரில் உள்ளது. இந்த பறக்கும் பெண் சித்தர் பற்றிய மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முதல் கமெண்ட் மற்றும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பார்க்கவும்.